யார் யாருக்கு விவசாயம் பிடிக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த பக்கம் வழியே காணோம். எந்த வழியோ போயிட்டு இருக்கிறேன். நான் ஒரு லைவ் போட்டேன். யப்பா. ஆமாடா. ஒன்றுமே தெரியல வெயிலுக்கு அதுக்கும். லைவ் பார்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. என்னக்கா நல்ல குச்செல்லாம் ஒடிச்சிட்டு போறீங்க? என்ன ஒடிச்சிட்டு போறியா வேற இடம் புடுங்குறியாக்கா? ஆஹா. ஓ, பெருசாக வரத்த பிடுங்குறதா? பாருங்க, எங்கள் நாத்தனா வந்து மாட்டுக்கு தலை பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வெயில் பட்டை கிளப்ப சாமி. இதுக்கு தண்ணி எங்கேருந்துக்கா வரும் அக்கா? தண்ணி எங்கேருந்து வரும்?
ரோடு தான் பைப்.
அப்படியே கீழே உட்காந்துக்கிறேன். வெயிலாக இருக்குது, வெயிலாக இருக்குது. ஓ, ஏன் வாய்க்குள்ள போயிடுச்சா? போக்கா, வெயிலாக இருக்கு, நல்லா போய் நிற்கிறேன். பாருங்க, நமக்கு 10 நிமிஷம் வெயில் நிற்கிறதுக்கே முடியலை. எப்படி விவசாயம் பண்ணுறாங்க? எல்லாமே கஷ்டம்தான். நான் வந்துட்டேன். அக்கா தலை ஒடிச்சிட்டு இருக்காங்க. வெயிலாக இருக்குது, யார் நிற்கிறது? பாருங்க, அண்ணாங்க உழுதாங்க, உழுந்துட்டு வண்டியை நிப்பாட்டி இருக்கிறாங்க. வெயிலுங்க தாங்க முடியல. அங்கே அக்கா ஒடிச்சிட்டு இருக்காங்கண்ணா. அப்படியே லைவ் பார்க்குறீங்க எல்லாமே ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க, விவசாயம் பிடிக்கும்னா. ஆனால் இது யார் கொல்லண்ணா? என்னண்ணா?
பாருங்கள், இங்கே எல்லாமே குச்சி கிழங்கு தாங்க போட்டிருக்குறாங்க. எங்கள் நாத்தனார் வீட்லேயும் குச்சி கிழங்கு போட்டிருக்குறாங்க. பாருங்கள், பண்ணை வந்து அந்த ஒரு காடு இப்போ தான் ஏறு வச்சு உளுந்தாங்க. இங்கே வண்டி நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. வெயில் இல்லை, ஆனால் வந்து எரியுது, மொக்க வெயில் அடிக்குது. அப்படியே லைவ் பார்க்குற எல்லாரும் ஒரு லைக்கு தட்டிட்டு போங்க காய்ஸ். ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. பாருங்கள், இந்த காடு தான் பண்ண ஓட்டுனாங்க. இதில் மக்காச்சோளம் போட போகிறாங்க. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே லாரி வருது, வெயில் அடிக்குது. இது வந்து மிளகாவும் போட்டிருக்குறாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மிளகா போட்டிருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்குறாங்க, குச்சிக்கிழங்கு போட்டிருக்குறாங்க. பாருங்க, லாரி போகுது. அப்பா வெயிலுங்க தாங்க முடியல. ஒரு இடத்த பார்த்து சேஃபாக உட்காந்து வேண்டியதான். எவ்வளோ கஷ்டம். இந்த எங்கள் நாத்தனா பாருங்க, ச்சே அண்ணன் கொண்டு வர்றாரு. கரண்ட் போச்சுண்ணா, கரண்ட் இல்லை.
ஆ. கரண்ட் இல்லையா?
ம்.
தெரியல, நான் எனக்கு திடீர்னு போகுது, திடீர்னு வருது.
ஆமாம், அநியாயம் கரண்ட் போகுது.
ம்.
பாருங்க, அண்ணா மாட்டுக்கு குச்சிக்கிழங்கு தலை ஒடிச்சிட்டாங்க அக்கா. அதை அப்படியே வண்டியில் வச்சு கொண்டு போவாங்க. ஏண்ணா வண்டியில் வச்சு கொண்டு போகலாம்லண்ணா? ஆ சரி சரி. எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம எந்த ஒரு பொருளுமே நம்ம பக்கத்தில் இருக்கும்போது அதில் விலை மதிப்பு தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல. நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது விவசாயம்னாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்டா சனி ஞாயிறு லீவ் விட்றாங்க, வயலுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க, இதெல்லாம் யார்ரா கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு மோக்கால அழுதுருக்கேன். டீ கூட கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க களை எடுக்கிறவங்களுக்கு. அவ்வளோ அழுக அழுகுவேன். இன்றைக்கெல்லாம் பார்த்தா விவசாயத்தை பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்குது. அப்போல்லாம் தெரியலை.
சனி ஞாயிறே வரக்கூடாதுன்னு வேண்டிக்குவேன். ஐயோ சனி ஞாயிறு வந்தாலே வயலுக்கு அனுப்புகிறாங்களே, டீ கொண்டு போகணுமே, வயக்காட்டுக்கு வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் அழுதுருக்கேன். சனி ஞாயிறே வரக்கூடாதுடா அப்படின்லாம் வேண்டியிருக்கிறேன். இன்றைக்கெல்லாம் விவசாயத்தை பார்த்தா ஆசையாக இருக்குது. அப்படியே நம்ம லைவ் பக்கம் எல்லாமே ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா என்ன உடைக்கணுமா? அங்கிட்டு வந்து நான் நெல் போட்டிருக்குறாங்க, கடலை போட்டிருக்குறாங்க, அப்புறம் என்ன மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. அக்கா நான் போகட்டுமா? லேட் ஆகுமா? வரீங்களா? வீட்டு வரீங்களா? லேட் ஆகுமா? ரொம்ப நேரம் ஆகுமா? நான் போகிறேன், வெயில் அடிக்குது. நம்மளால வெயிலெலாம் தாங்க முடியலங்க. அப்புறம் அண்ணன் ஓட்டிட்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கிறாங்க. இதுவும் குச்சி கிழங்கு தான். இது அண்ணன் வீட்டு இல்லை, இது வேற ஒருத்தவங்களுக்கு. அப்படியே லைவ் பார்க்குறீங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே ஒரு லைக் தட்டிட்டு போங்க. நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க லைவ் வந்து. இங்கே மேக்ஸிமம் அக்கா வீட்டில் வந்து டவரே கிடைக்காது, ஒரு வீடியோ கூட போட முடியாது. ஆனால் நிறைய வீடியோ எடுத்து வச்சுக்குவேன். நிறைய வீடியோ இருக்குது. அக்கா வீட்டில் கடா வீட்டு கோயிலுக்கு போனது, இங்கே சிங்காரம் கோயிலுக்கு போனது, நிறைய வீடியோ இருக்குது. நம்ம எடிட்டிங் பண்ணி போடணும். இங்கே நெட்டு கிடைக்காத. அண்ணா அக்கா தண்ணி காமிச்சிட்டாங்க. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும், மாடு ஆடு கோழி எல்லாம் பிடிக்கும்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. பாருங்க மாட்டு தட்டை, இது எங்கள் அக்கா வீட்டு தான். ஏன்னா வண்டி எடுத்து வரலையாண்ணா?
பாருங்கள், அங்கே வந்து மாட்டுக்கு குச்சிக்கிழங்கு தலை ஒடிச்சது மாட்டுக்கு போட்டாச்சு. அந்த மாடு தான் முட்டும், இந்த மாடெலாம் முட்டையே முட்டாது. ஆய் சொல்லுங்கடா, லைவ் போட்டிருக்கேன், ஆய் சொல்லுங்கடா தம்பிங்களா, ஹாய் சொல்லுங்க பையா, ஹாய் சொல்லுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லுடா. அவன் முட்டுவான். இதுக்கு மேலே நான் போனேன்னா டவர் கிடைக்காது. மேலே பாருங்க, எல்லாமே என்னது தேக்கு. இங்கெல்லாம் தேக்கு மரம், பாருங்க, எல்லாம் தேக்கு மரம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாம்பு சட்டை பாருங்க. இதில் நிறைய பாம்பு இருக்குதாமா. இப்போ தண்ணி காட்டணுமா? பாருங்க, அந்த பாம்பு சட்டையை பாருங்க. ஏப்பா உனக்கு நீ லைவ் பார்க்காம போப்பா, உன்னை யாருப்பா பார்க்க சொன்னா? உனக்கு பிடிக்கலன்னா போயிட்டே இரு. ஆ, இப்போ உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் லைவ் பார்க்காதீங்க. வேறு பார்க்குறாங்க பார்க்க ரெண்டாவது விஷயம். உங்களை யார் மெசேஜ் பண்ண சொன்னாங்களா? ஆ, இப்படி அசிங்கம் மெசேஜ் பண்ணுறவங்களுக்குலாம் அறிவு இல்லை. நீ உன்னை யார் லைவ் பார்க்க சொன்னா? உனக்கு பார்க்க பிடிக்கலாம் போ. அளப்பாரு. உன்னை யாரும் லைவ் பார்க்க சொன்னா? உனக்கு பார்க்க பிடிக்கலாம் போ. உன் மெசேஜில் உன் கேரக்டர் புரியலையா? இது மாதிரி சில சில தருதலைங்க இருக்கிறாங்க. நம்ம தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணுறதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கக்கூடாது. அவங்க மெசேஜ்லேயே அவங்களோட கேரக்டர் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் பேசுகிறதுலையே. லைவ்ல ஒரு நாயும் இல்லைன்னா நீ எதுக்குப்பா வந்த? ஆ, அண்ணன் வண்டி எடுத்து வராங்க. ஓட்டிட்டாங்க. அங்கே ஒரு காடு ஓட்ட போகிறாங்க.
லைவ் பார்க்குறவங்க விருப்பம் உள்ளவங்க பார்க்கட்டும், பார்க்காதீங்க போங்க. ஆ, உங்களுக்கு வீடியோ பிடிக்கல ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. உங்களை யார் பார்க்க சொன்னா? ஒருத்தவங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறலாம், கேரக்டர் பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து டவர் கிடைக்காது. நான் உள்ளே போனேன்னா நெட்டு இங்கே கிடைக்கவே கிடைக்காது பாருங்கள். ரொம்ப ரேர். இங்கே வந்து 4G ரொம்ப கஷ்டம், இல்லை 5G கிடைக்கவே கிடைக்காது. கார் வெயிலே நிற்கிது. அண்ணா கார் எடுத்து நீங்கள் நிப்பாட்டிலாமாண்ணா? கார் இங்கே நிப்பாட்டிலாமா? வெயிலே நிற்கிது காரு. ஆ சரி, இப்போ உங்கள் வண்டிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. சரிங்க கைஸ், இன்னொரு லைவ்ல நம்ம பார்க்கலாம். இதான் எங்கள் சின்ன நாத்தனா வீடு. நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.